சமத்துவ ரம்ஜான் நோன்பு விழா கொண்டாடிய கல்லூரி மாணவர்கள். சமத்துவத்தை போற்றும் வகையில் மூன்று மத குருக்கள் கலந்து கொண்டு அசத்தல். ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் இஸ்லாமியர்கள் ரம்ஜான் பண்டிகைக்காக நோன்பு வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் சமத்துவத்தை பேணி காக்கும் வகையில் மதுரவாயலில் உள்ள தனியார் கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் ஜாதி மத பேதமின்றி அனைத்து மத மாணவர்களையும் ஒன்றிணைத்து இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவர் என மூன்று மதத்தை சார்ந்த மத குருக்களை அழைத்து வந்து மேளதாளங்கள் முழங்க அவர்களை ஊர்வலமாக அழைத்து வந்தனர். பின்னர் இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவர்கள் என அனைத்து மாணவர்களும் ஒன்றிணைந்து சமத்துவத்தை பேணி காக்கும் வகையில் ரம்ஜான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை நடத்தினார்கள். கல்லூரி வளாகத்தில் அனைத்து மாணவர்களும் ஒன்றிணைந்து இஸ்லாமிய நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை செய்தது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
தலைவர் சிவஞானி சிவச்சந்திரன், ஞான கைலாயம், தருமபுரி டிஸ்ட்ரிக்ட், அக்னிலிங்க நந்திமலை, ஓம் நம சிவாய. எம்ஜிஆர் காலேஜின் 9வது ஆண்டாக இந்த விழாவினை இந்த நிறுவனம் நடத்தி கொண்டிருக்கிறது.
வேண்டும். புரியுதா? வேண்டுமானால் எப்படி சொல்லலாம் என்றால், நாங்கள் இந்து சமயத்தவர் என்று சொல்லலாம், இஸ்லாமிய சமயத்தவர் என்று சொல்லலாம், கிறிஸ்துவ சமயத்தவர் என்று சொல்லலாம். ஆனால் மதம் என்ற வார்த்தையை எங்குமே எவருமே பயன்படுத்தக்கூடாது. மதம் என்ற வார்த்தை அப்பேற்பட்ட கெட்ட வார்த்தை அது. மதம் என்ற வார்த்தைக்கு மூன்று எழுத்துக்கள் உண்டு, மா, தா, இம். அந்த எழுத்துக்கு ஆல்டர்னேட்டிவ் எழுத்தே கிடையாது. தண்ணீருக்கு வேறு எழுத்துக்கள் மாறலாம். எனக்கெல்லாம் வந்து படிக்கவே கிடையாது. எல்லாம் ஞானம் இறைவன்.
இன்று டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தில் வணிகவியல் துறை ஏற்பாடு செய்துள்ள நோன்பு திறப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக.